நம்முடைய நாட்டிலே கற்பிணிய மாதரெல்லாம் கணவனே ஆயுள், கணவனே தெய்வம் என்று துதித்துக் கொண்டு வருகிறார்களா?
ஆ ஆ ஆ தெய்வம் மகாராஜா கொஞ்சக்கா
கணவனே கருத்து, கணவனே ஆயுள்,
கணவனே ஆயுள் கடவுளே சரி என்று அந்தந்த குடும்பமும் நல்லபடியா இருக்குதுங்க.
யாதொரு ஒரு மணி கிடையாது.
எப்படி குறை வரும்? நீங்க எப்ப புரியலாம்?
ஆமா, இந்த நாட்டை நீதி தவறாமல் ஆட்சி செய்து வருகிறேன் தவிர, ஆனா மனதிலே ஒரு குறையும் இருக்கிறது.
ஆஹா, என்ன குறை?
என்ன குறை தெரியுமா?
ஆ ஆ
என் மகனுக்கு எனக்கு இரண்டு மணியாட்டிகள் உண்டு.
உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டு கொண்டாட்டியா?
ஆமாடா, ரெண்டு மட்டாங்களா? ஆமா,
My God!
Oh,
ஆஹா, ரெண்டு கொண்டாட்டியா?
ஜெயமாலினி, ஜெயசுந்தரி, ஜெயசுந்தரி.
ஆ, ஜெயமாலினி, ஜெயசுந்தரி.
ஆமா, அப்படி இரண்டு மணியாட்டிகள் இருக்கின்றது.
ஆஹா, ஆ ஆ ஆஹா ஆஹா,
அப்படி இருந்தோ யாதொரு ஒரு வாழும் இல்லாமல் இந்த நாட்டில் ஆழ்வதற்கு அழகு வாய்ந்த ஒரு குழந்தை உண்டு.
பையன் உண்டா? உனக்கு பிறந்தா உன் பின்னாடி பிறந்தாங்க.
ஏய், எனக்கு பொறுத்தவரை எம்பட்டாட்டி பொறுத்தவரை அழகு வாய்ந்த குழந்தை.
சரிங்க. ஆஹா ஆ, சாந்த சீலர், சாந்தா சீலர்.
அவன் பெயரோ சாந்தசீலன். சாந்தசீலன்.
ஆ ஆ
அது எப்படி என்றால், ஒரு மாதாவும் என்பது எத்தனை நாள்?
ஆஹா,
பனிரெண்டு ஆண்டாக குழந்தை என்பது கிடையாது.
ஆமா,
முருகப்பெருமானை துதித்து, ஆமா, அவருடைய அருளால் சாந்தசீலன் அழகு வாய்ந்த பிள்ளை சாந்தமா பிறந்தபடியால் சாந்தசீலன் என்று பெயர் வைத்து அவனுக்கு வைத்து அவனுக்கு திருமணமும் முடித்து விட்டேன்.
திருச்செந்தூர் முருகனா. ஆ ஆ, உண்மைதாங்க. ஆஹா, ஆ ஆ ஆ, கல்யாணம் ஆகி போச்சு.
ஆமா, கல்யாணம் ஆகி மூன்று ஆண்டு காலமாகிறது.
ஆஹா, ஆ, மூன்று வருடம். ஆ,
மூன்று ஆண்டு காலம் வருகிறது.
ஆமா, ஆ
ஆனால் மருமகள் என்னுடைய பிள்ளைக்கு தன்னுடைய தங்கை பிள்ளையாகிய கற்பகவல்லி அதை கொண்டு வந்து சீரஞ்சிறப்பாக அலாட்டி சீராட்டி வளர்த்து, ஆமா, மூன்று ஆண்டு காலம் ஆகிறது.
ஆ ஆஹா ஆ ஆ, திருமணம் செய்து மூன்றாண்டு காலம் ஆகிட்டு. ஆ
இதுவரைக்கும் மருமகள் தான் வருகிறது தவிர மகன் என்னை காணவில்லை.
ஆ, இல்ல நீ பார்க்கணும்.
அதனால இன்றைக்கு மகனை பார்க்க வேண்டும்.
ஆஹா, ஆ ஆ ஆ, கேட்கணும்.
அதனால் மருமகளை அழைத்து மகன் எங்க இருக்கிறார் அப்படி என்று கேட்க வேண்டும். அதற்கு முன்பதாக இன்றைய தினத்தில் ஜெயமாலினி ஜெயசுந்தரி இரண்டு மனையாட்டிகள் இருக்கிறது.
ஆ ஆ ஆஹா, ஆ, ஜெயமாலினி கற்போம்.
நான் அழைத்தேன் என்று சீக்கிரம்.